Hi viewers, welcome to Bright Your Life Academy. நம்ம TNPSC Group 4க்கான ரிவிஷன் டெஸ்ட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் 6ஆம் வகுப்பு தமிழ், தமிழ் எழுத்துக்களின் வகை தொகை அது சம்மந்தமான 10 வினாக்கள் தான் நம்ம இங்கே ரிவிஷன் டெஸ்ட் 5ல பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்கு போகலாம். முதல் கேள்வி, தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் டேஷ்னு கொடுத்துருக்கு. தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் 3, 4, 5, 6, 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கு. இதில் சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இ 5 தான். ஏன்னா 5 இலக்கண வகைகள் தான் இருக்குது. எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம்னு மொத்தம் 5 இலக்கண வகைகள் இருக்கு. அடுத்தது ரெண்டாவது, வாயை திறத்தல் மற்றும் உதடுகளை விரித்தல் மூலம் பிறக்கும் எழுத்து எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஆ உயிரெழுத்து, ஆ மெய்யெழுத்து, இ உயிர்மெய் எழுத்து, இ ஆயுத எழுத்து. இதில் பார்த்தீங்கன்னா சரியான விடை உயிரெழுத்து. உயிரெழுத்தை ஒலிக்கிறதுக்கு தான் நம்மளுக்கு வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல் இந்த மாதிரியான செய்கைகள்லாம் தேவைப்படுது. அடுத்தது மூணாவது, குறில் எழுத்தை ஒலிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவு அப்படின்னு கேட்டிருக்கு. நம்மளுக்கு ஒரு ஒரு எழுத்தையும் ஒலிக்கிறதுக்கு சில கால அளவு தேவைப்படுது. அதில் பார்த்தீங்கன்னா குறில் எழுத்தை ஒலிக்கிறதுக்கு எவ்வளோ கால அளவு தேவைப்படுதுன்னு கேட்குறாங்க. இந்த கால அளவு தான் நம்ம மாத்திரைன்னு படிச்சிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ அரை மாத்திரை, ஆ ஒரு மாத்திரை, இ 2 மாத்திரை, இ 2.5 மாத்திரை. குறில் எழுத்தை ஒலிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு மாத்திரை அளவு கால அளவு தேவைப்படுது. அடுத்தது நான்காவது, நெடில் எழுத்தை ஒலிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவு என்னன்னு கேட்டிருக்கு. குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு என்னன்னு கேட்டிருக்கு. ஆப்ஷன் அதே தான், அ அரை மாத்திரை, ஆ ஒரு மாத்திரை, இ 2 மாத்திரை, இ 2.5 மாத்திரை. குறிலுக்கு ஒரு மாத்திரைனா நெடிலுக்கு 2 மாத்திரை. 2 மாத்திரை தான் சரியான விடை. அடுத்தது ஐந்தாவது, டேஷ் எழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாததுன்னு கொடுத்துருக்கு. எந்த எழுத்துக்களை ஒலிக்கிறதுக்கு உடல் இயக்கம் முக்கியமான பங்கு வகிக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பாருங்க, ஆ உயிரெழுத்து, ஆ மெய்யெழுத்து, இ உயிர்மெய் எழுத்து, இ ஆயுத எழுத்து. இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ மெய்யெழுத்து. மெய்யெழுத்து ஒலிக்கிறதுக்கு தான் மெய்யெழுத்தை ஒலிக்கிறதுக்கு தான் நம்மளுக்கு உடல் இயக்கம் முக்கியமாக இருக்குது. அடுத்தது ஆறாவது, மெய்யெழுத்தை ஒலிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவு என்னன்னு கேட்டிருக்கு. அ அரை மாத்திரை, ஆ ஒரு மாத்திரை, இ 2 மாத்திரை, இ 2.5 மாத்திரை. மெய்யெழுத்துக்கு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை தான் தேவைப்படுது. ஏழாவது, ஆயுத எழுத்தை ஒலிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவு என்னன்னு கேட்டிருக்கு. ஆயுத எழுத்துக்கு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை, மெய்யெழுத்துக்கும் அரை மாத்திரை, ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை. எட்டாவது, ஆயுத எழுத்தின் வேறு பெயர் என்னன்னு கேட்டிருக்கு. ஆப்ஷன் பாருங்க. அ அக்கேனம், ஆ தனிநிலை, இ முப்புள்ளி, இ அனைத்தும் சரி. இதுல பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்துக்கு இந்த மூணுமே வந்து வேறு பெயர்கள் தான். ஸோ அப்போ அனைத்தும் சரிதான் சரியான விடை. அதுக்கு அடுத்தது 2 மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல் அல்லாதது எதுன்னு கேட்குறாங்க. 2 மாத்திரை அளவு இருக்கிற ஓர் எழுத்து சொல்லு இங்க தவறா கொடுத்துருக்கு, அது என்னன்னு கேட்குறாங்க. பாருங்க. அ தி, அ து, இ பூ, இ மா. இதுல பார்த்தீங்கன்னா தி, தி வந்து உயிர்மை நெடிலெழுத்து, உயிர்மை நெடிலெழுத்துக்கு 2 மாத்திரை. ஸோ இது சரி. பூவும் வந்து உயிர்மை நெடிலெழுத்து, இதுக்கும் 2 மாத்திரை. மாவும் வந்து உயிர்மை நெடிலெழுத்து, இதுக்கும் 2 மாத்திரை. தூ பார்த்தீங்கன்னா உயிர்மை குறில் எழுத்து, இதுக்கு 1 மாத்திரை. அப்போ இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ தான் சரியான விடை. தூ பார்த்தீங்கன்னா இது ஒரு எழுத்து சொல்லு, இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்தாவது ஒன்று பார்க்கலாம். ஆயுத எழுத்து இடம்பெறும் சொல்லின் மாத்திரை அளவு என்னன்னு கேட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்து சொல் பார்த்தீங்கன்னா ஆ இஃது. ஆயுத எழுத்து இடம்பெற்றுச்சுன்னா அது வந்து ஒரு சொல்லோட நடுவில் தான் இடம்பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா அஃது இந்த வார்த்தை எடுத்துக்கலாம். இந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா ஆக்கு வந்து 1, தூக்கும் ஒரு மாத்திரை, அக்குக்கு பார்த்தீங்கன்னா இது ஆயுத எழுத்து, ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை. அப்போது மொத்தமாக 2.5 மாத்திரை. அப்போ ஆயுத எழுத்து இடம்பெறும் சொல்லோட மாத்திரை அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா 2.5 மாத்திரை. இந்த வீடியோவில் நம்ம 6ஆம் வகுப்பு தமிழ் ரிவிஷன் டெஸ்ட்டு 5 பார்த்தோம். அடுத்த வீடியோவில் ரிவிஷன் டெஸ்ட்டு 6 பார்க்கலாம். நன்றி.